வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
இந்திய பங்குச்சந்தை நம்ம பார்த்தோம், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிற அந்த நம்பர்லேயே மார்க்கெட் இருந்துட்டு இருந்ததை பார்த்தோம். ஆனால் வெள்ளிக்கிழமை மார்க்கெட்டில் ஒரு சடன் டவுன்ஃபாலையும் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதுக்கு என்ன காரணம்? மார்க்கெட் ஓவராலாக எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு?
ஃப்ரைடே மார்க்கெட் ஃபால் ஆனதுக்கு ஒரு பெரிய ஈவெண்ட் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி மார்க்கெட் அதை ஃபால்னு சொல்ல முடியாது.
Okay
It's an very small correction. நம்ம twenty five four hundred four fifty வரைக்கும் போயிட்டு இப்போ திருப்பி twenty five one hundred two ஹண்ட்ரடில் இருக்குது. இது வந்து கன்சால்டேஷன் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. It's a good for market. ரெண்டாவது வந்து இப்போ கீ ட்ரிகர்ஸ் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட்டோ பட்ஜெட்டோ அது மாதிரி எதுவும் இல்லை. இப்போ தான் வந்து கியூ ஒன்னோட ரிசல்ட்ஸ் ஸ்டார்டட் கம்மிங் இன். பத்து நாள் தான் ஆயிருக்கு. ஸோ அதனால் வந்து மார்க்கெட் இந்த ஃபேஸில் தான் இருக்கும்.
ஓகே
இங்கிருந்து மேலே போகும். It take some time. இங்கே கன்சால்டேட் ஆகிட்டு போச்சுன்னா நல்லது. ஏன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் டூ ஹண்ட்ரட் தான் ஆல் டைம் ஹை. அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் டூ ஹண்ட்ரடுக்குன்னு ஒரு தௌசண்ட் பாயிண்ட் அவையில் தான் நம்ம இருக்கோம். ஸோ அதனால் மார்க்கெட் வந்து இந்த இடத்துல ஒரு ஒரு கன்சால்டேஷன் ஃபேஸ் இருக்குது. பீப்புள் ஆல்சோ வெயிட்டிங், பார்த்துட்டு வாங்கலாம் அப்படின்ட்டு.
ஓகே
எஃப்ஐஎஸோட பெரிய அளவில் பைஸ் இல்லை, வாங்குறாங்க, பட் ரொம்ப ஸ்மால் குவான்டிட்டி தான். They are just coming in இந்த கேஷ் மார்க்கெட். சில செலக்ட் ஸ்டாக்ஸில் நிறைய எக்ஸ்போஷர் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. பட் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக அவங்க உள்ளே வர ஆரம்பித்தாங்கன்னா மார்க்கெட் ரன் அப் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஓகே இந்த ஃபால் வந்து பெரிய ஃபால் இல்லை, ஒரு சின்ன கன்சாலிடேஷன் தான் அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் ஓவராலாக மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் இப்போ எப்படி இருக்கு சார்?
வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக தான் இருக்குது.
ஓகே
அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. Undoubtedly valuations are very high. அது வந்து ஓகேயா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் மார்க்கெட் இந்த மாதிரி தான் இருக்குது. கன்சிஸ்டண்ட்டாக வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக தான் இருக்குது. டுவெண்ட்டி சிக்ஸ் டூ ஹண்ட்ரடில் வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக இருக்குன்னு நம்ம பேசிகிட்டே இருந்தோம். மார்க்கெட் கரெக்ட் ஆச்சு. டுவெண்ட்டி தௌசண்டில் there is opportunity to buy.
Okay
So என்ன ஆச்சுன்னா twenty thousand to twenty three twenty four thousand வந்து ரொம்ப ஷார்ட் ஸ்பேனில் ரெக்கவரி ஆகிடுச்சு. ஸோ அதனால் இந்த லெவலில் வேல்யூவேஷனுங்கிறது லார்ஜ் கேப் வந்து மாடரேட்லி ஹை வேல்யூவேஷன்ஸ் இருக்குது. மிட் கேப்பில் சில ஸ்டாக்ஸ்லாம் இன்னும் லோ வேல்யூவேஷன், இந்த கரெக்ஷன் ஆகிட்டு ரிக்கவர் ஆகாமல் இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. சில ரயில்வே ஸ்டாக்ஸ் வந்து வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக இருக்குது. பட் ஓவரால் மார்க்கெட் வந்து மாடரேட் டு ஹை வேல்யூவேஷன்ஸில் தான் இருக்குது. So valuation low valuation it's a time to buy heavily அப்படின்லாம் சொல்ல முடியாது. பட் இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் வேல்யூவேஷனை பேஸ் பண்ணி மாத்திரம் நம்ம வாங்குறது இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா valuation is one of the factor and future prospects வந்து நிறையா இருக்குது. இந்தியாவோட க்ரோத் ஸ்டோரி வந்து ஸ்டில் இன்டாக்ட். லாங் டேர்மில் மார்க்கெட் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணும். அந்த ஒரு ஆன்டிசிபேஷன்ஸில் தான் நம்ம we are started buying it. அதே மாதிரி கவர்மெண்ட் இனிஷியேட்டிவ்ஸ் நிறையா இருக்குது. இப்போ ஆர்பிஐயில் ரேட் கட் ரெண்டு மூணு தடவை ஆச்சு, திருப்பி இன்னொரு ரேட் கட் கூட இருக்குது அப்படிங்கிறாங்க. தென் இன்ஃப்ளேஷன் ஸ்டேபிளாக இருக்குது, கிரெடிட் க்ரோத் பெட்டராக இருக்குது, banks are performing well. So இதெல்லாம் பேஸ் பண்ணி நம்ம எக்ஸ்போஷர் இன்க்ரீஸ் பண்ணலாம்.
ஓகே இப்போ வேல்யூவேஷனை நம்ம எதை பேஸ் பண்ணி நம்ம தீர்மானிக்கிறோம் சார்? ஏன்னா நீங்க சொல்றீங்க இந்தியாவோட க்ரோத் ஸ்டோரி வந்து இன்டாக்டாக தான் இருக்கு, ஸோ அதில் எந்த டவுட்டும் இல்லை அப்படின்னு சொல்றோம். அப்படி இருக்கும்போது இப்போ இருக்கிறத விட மார்க்கெட் கண்டிப்பாக மேலே போக போகுது அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கு. ஆனாலும் இந்த நம்பர் ஹை வேல்யூவேஷன் அப்படிங்கிறத எதை பொறுத்து நம்ம டிசைட் பண்றோம்?
நமக்கு வந்து கரண்ட் இபிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, Earning per share, price to earnings.
ஓகே
இந்த இ இந்த ஏர்னிங்ஸ்க்கு இந்த ப்ரைஸ் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, ஜாஸ்தியாக இருக்குது.
ஓகே
ஸோ அப்போ இந்த ஏர்னிங்க்கு ப்ரைஸ் வந்து இன்னொரு டென் டுவெண்ட்டி பர்சன்ட் கம்மியாக தான் இருக்கணும். ஆனால் டுவெண்ட்டி பர்சன்ட் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ எதை பேஸ் பண்ணி ஜாஸ்தியாக இருக்குன்னா ஃபியூச்சர் ஏர்னிங்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ்.
ஓகே
ஸோ ஃபியூச்சர் ஏர்னிங்ஸை இன்றைக்கே டிஸ்கவுண்ட் பண்ணுறது மார்க்கெட். ஸோ அதனால் எந்த பேட் நியூஸும் இல்லைன்னா மார்க்கெட் இங்கேருந்து ரன் அப் ஆகும்.
okay Okay
bad news இருந்ததுன்னா கரெக்ட் ஆகிடும். So we are at என்ன சொல்கிறது, cat on the wall situation தான். நமக்கு வேறு எந்த பேட் நியூஸும் இல்லை, வேறு ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனும் இல்லை, யூஎஸில் வேறு ஒன்றும் பெரிய அனௌன்ஸ்மெண்ட் இந்தியாவுக்கு எகேன்ஸ்டாக இந்த டேரிஃப் பற்றிலாம் இல்லாமல் இருந்ததுன்னா இங்கேருந்து ரன் அப் ஆகிடும். அகேன் லிக்விடிட்டி ட்ரிவன் தான். இந்த people are buying it, market மேலே போகிறது.
okay
வேல்யூவேஷன் ஜாஸ்தி ஆகிட்டே போகுமானா வேல்யூவேஷன் ஜாஸ்தி ஆகிட்டே தான் போகும். பட் என்னென்னா நம்ம பார்க்கலாம், கியூ ஒன் ரிசல்ட் வரும், கியூ டூ ரிசல்ட் வரும், ஹெச் ஒனில் வந்துட்டு நமக்கு தெரிஞ்சிடும். அனதர் டவுன் the line இன்னும் டூ மந்த்ஸில் கம்பெனிஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, ஆவரேஜ் க்ரோத் ரேட் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி பர்சன்ட் இருந்ததுன்னா valuations are justified at that level.
okay நீங்க சொன்ன மாதிரி கியூ ஒன் ரிசல்ட்ஸும் வர ஆரம்பிச்சிச்சு. ஹெச்சிஎல், டிசிஎஸ் மாதிரி ஒரு பெரிய கம்பெனிஸ் எல்லாமே கியூ ஒன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்த வரைக்கும் ஓவராலாக கியூ ஒன்னோட அப்சர்வேஷன்ஸ் என்னவா இருக்கு sir?
As expected தான், நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் இருக்குது.
ஓகே
ஏன்னா போன வருஷம் வந்து கொஞ்சம் மாடரேட் டு லோவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the companies வந்த வரைக்குமே ஒன்றும் பெரிய ஆகா ஓகோன்னு ரிசல்ட் இல்லை, அதே சமயத்தில் ரொம்ப பேடும் இல்லை. பட் அதுக்கான ஏன்னா last year lot of eventful year. அது ரெண்டு வார், மேஜர் வார், அப்புறம் India Pakistan, U S presidential election, அதுக்கப்புறம் tariff, so many things are there. In spite of all these problem this companies are done well. அந்த மாதிரி தான் பார்க்கணுமே வழியாக ஓகே கொஞ்சம் லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது மாட்ரேட்டாக இருக்குது, இல்லை எக்ஸ்பெக்டட் க்ரோத் இல்லை அப்படி பார்க்கக்கூடாது.
okay
Last year was a challenging year.
okay
நீங்கள் த்ரூ அவுட் the year பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தியாக இருந்தது, இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டு இல்லை, ஜனவரிக்கு முன்னாடி வரைக்கும் அதை பற்றி பேச்சே இல்லை. ரெண்டு வார், ரஷ்யா வார்சஸ் உக்ரைன், அதில் வந்து சாங்ஷன் அட் ரஷ்யா, அப்புறம் யூரோப்பியன் இஷ்யூஸஸ், அதுக்கப்புறம் யூஎஸ் பிரசிடென்ஷியல் எலெக்ஷன்ஸு, அப்புறம் இஸ்ரேல் வார்சஸ் ஹமாஸ் வார், அப்புறம் ட்ரம்ப் அவர்களோட tariff rumours impact on that, அதுக்கப்புறம் அதானி ரிலேட்டட் இஷ்யூஸஸ், இது எல்லாத்தையும் மீறி these companies showing some positive results. That itself is a great sign.
okay
So அதெல்லாம் பார்க்கும்போது இந்த வருஷம் ஃபஸ்ட் குவார்ட்டரில் ஒன்றும் பெரிய அளவில் நமக்கு பேட் நியூஸ் எதுவும் இல்லை, எக்ஸப்ட் அந்த இந்தியா பாகிஸ்தான் கொஞ்சம் எஸ்கலேஷன் இருந்தது. பட் it's okay, அது கொஞ்சம் பத்து நாளில் நின்று போயிடுச்சு. ஸோ அதனால் second half of the year it should be good. நம்ம அதுதான் ஜனவரியிலேருந்தே சொல்லிட்டு இருக்கோம், ஜூனுக்கு அப்புறம் மார்க்கெட் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இங்கேருந்து மார்க்கெட் பாசிட்டிவாக தான் இருக்கணும். That is what expected.
மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் ஹையா இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த கியூ ஒன் ரிசல்ட்ஸையும் இந்த வேல்யூவேஷனும் ஜஸ்டிஃபை பண்ணுதா சார்? இதை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க முடியுமா?
இல்லை இல்லை, வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக தான் இருக்குது. Q one results are not justifying it.
Okay
நமக்கு வந்து ஃபியூச்சர் எக்ஸ்பெக்டட் ரிசல்ட் வந்து பெட்டராக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.
ஓகே
வேறு ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் இல்லாமல் இன்ட்ரெஸ்ட் ரேட் இதே லெவலில் சஸ்டெயின் ஆகி கிரெடிட் க்ரோத் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா this year result will be much better.
சமீபத்தில் ஒரு டேட்டா வெளியிட்டிருக்காங்க. பாண்ட்ஸ் எல்லாம், அதாவது பேங்க்ல கொடுக்குற பாண்ட்ஸோட சேல்ஸ் வந்து பதினோரு வருஷம் இல்லாத அளவுக்கு லோவாக ஹிட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ பாண்டினுடைய இந்த சேல்ஸ் அப்படிங்கிறது பெருசாக நடக்காததுக்கு என்ன காரணம்? இது ஒரு பேங்கிங் ஸ்டாக்கோ இல்லை ஃபினான்ஷியல் செக்டர்ஸையோ பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, நம்ம பேங்க்கில் வந்து பாண்ட் பர்ச்சேசஸ்ங்கிறது வேரியஸ் ரீசன்ஸ்க்காக வாங்குவாங்க. அது எஸ்எல்ஆருக்காக வாங்குவாங்க. எஸ்எல்ஆருங்கிறது ஸ்டாச்சுட்டரி லிக்விடிட்டி ரிக்குயர்மெண்ட். அது வந்து ரெகுலேஷன், ரெகுலேட்டரி ரிக்குயர்மெண்ட்காக கவர்மெண்ட் பாண்ட்ஸ் வாங்குறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது.
ஓகே
ரெண்டாவது வந்து அவங்களுக்கு கிரெடிட் க்ரோத் வெளியில் இல்லைன்னா they will start investing in bond. மூணாவது வந்து எக்ஸஸ் சர்ப்ளஸ் இருந்தாலும் they will start buying a bond. So இதெல்லாம் இல்லைன்னா why they should buy a bond? Bond வந்து என்ன எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் தான் கொடுக்கும். நம்மளுடைய காஸ்ட் ஆஃப் ஃபண்ட்ஸே வந்து ஆறு ஆறரை பர்சன்ட் இருக்குது எஃப்டியோட ரேட்டு.
ஓகே
ஸோ அதனால் they will start giving more credit in the market. So இதை பேஸ் பண்ணி எக்கானமி எப்படி இருக்கும், இல்லை பேங்கிங் ஸ்டாக்லாம் பேடாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு வர வேண்டாம்.
okay ஓகே ஆனால் பேங்க் நிஃப்டி சமீபத்தில் ஒரு நல்ல ரேலியில் இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரியான நியூஸஸ் எல்லாமே அந்த அந்த அது கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணுற மாதிரி இருக்காதா?
இருக்காது. காரணம் என்னென்னா நீங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ஆயிருக்கு, ரெண்டு ஒரு பர்சன்ட்டுக்கு மேலே கட் ஆயிருக்கு.
ஓகே.
எல்லா பேங்க்குமே ஹோம் லோன் இன்ட்ரெஸ்ட்டை கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ கிரெடிட் க்ரோத் வந்து கொஞ்சம் கூட இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நமக்கு இன்ஃப்ளேஷனும் ஒரு மாதிரி ஸ்டேபிளாக இருக்குது. ஸோ அதனால் செகண்ட் ஹாஃபில் banking stocks will do well, bank companies will perform well.
இந்த சுச்சுவேஷன்ல அட்ராக்டிவா இருக்கக்கூடிய செக்டர்ஸ் இல்ல ஒரு இன்வெஸ்டர் கண்டிப்பா இதெல்லாம் கவனிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னா என்னென்ன செக்டர்ஸ்லாம் இருக்கு சார்?
பேங்கிங் டெஃபினட்டாக பேங்கிங், என்பிஎஃப்சி, எனர்ஜி ஸ்டாக்ஸு, அதே மாதிரி ரயில்வே, டிஃபென்ஸில் வந்து அவ்வளவு இது கிடையாது.
Okay
காரணம் என்னென்னா உங்களுக்கு டிஃபென்ஸ் ஸ்டாக்லாம் நியூஸ் பேஸ்டாக போகும்.
okay
but railway பார்க்கலாம், பேங்கிங் பார்க்கலாம், எனர்ஜி பார்க்கலாம். அதை தவிர்த்து ஃபார்மா, ஐடிலாம் வந்து it's more related to U S based newses. So அந்த செக்டர்ஸை வந்து கொஞ்சம் கூட லெஸ் எக்ஸ்போஷர் வச்சுட்டு இந்த மாதிரி கிரெடிட் ஓரியன்ட், க்ரோத் ஓரியன்ட் செக்டார்ஸில் கொஞ்சம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி fintech கம்பெனிஸில் பார்க்கலாம்.
okay okay
Auto sector is probabilities of doing well is there. So அது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது நமக்கு.
மார்க்கெட்ல பாசிட்டிவ் சைன்ஸ் இருந்தாலும் கூட கோல்டு மார்க்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது கொஞ்சம் ஃப்ளக்சுவேட்டாக தான் ஆயிட்டு இருக்கு. கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிறதையும் நம்ம பார்க்குறோம். முன்னாடி இருந்ததை விட மார்க்கெட் கோல்டு மார்க்கெட் கொஞ்சம் ஸ்லோவாக தான் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஓவராலாக கோல்டு மார்க்கெட்டோட இன்சைட்ஸ் எப்படி இருக்கு சார்?
நார்மலி கோல்டு வந்து டென் டு லெவன் பர்சன்ட் தான் ஆவரேஜ் ரிட்டர்ன் இருக்குது. இப்போ நமக்கு இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்டில் ஸ்டார்ட் பண்ணி, அதாவது I am start talking about calendar year, ஜனவரியில் ஆரம்பித்து டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்டில் ஸ்டார்ட் ஆச்சு. அது எயிட் தௌசண்ட் வரைக்கும் தான் போகும்னு எதிர்பார்த்தோம், டென் லெவன் பர்சன்ட். இப்போ நைன் தௌசண்ட் போயிருக்கு. So that means around twenty five percent returns கொடுத்துருக்கு. இது இன்னும் ஃபர்தராக ஸ்மால் ஒரு ஃபைவ் சிக்ஸ் பர்சன்ட் கரெக்டாகி eight thousand seven hundred eight thousand eight ஹண்ட்ரடில் கன்சால்டேட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. பட் இங்கிருந்து ஒரு பெரிய ரன்னப் ஆகுமானா அதுக்கான ஸ்கோப் வந்து ரொம்ப கம்மி.
ஓகே
Probability of running up to ten thousand or ten thousand five ஹண்ட்ரடுங்கிறது ரொம்ப கம்மி. அன்லஸ் அன்டில் வேறு ஏதாவது வார் எஸ்கலேட் ஆச்சு, இல்லாட்டினா டாலர் வந்து நம்ம இன் ருபி வர்சஸ் டாலரில் வந்து இம்பேக்ட் இருந்தது, அந்த மாதிரி இல்லை கவர்மெண்ட்டில் வந்து எக்ஸ்போர்ட் ஆர் இம்போர்ட் ஆஃப் கோல்டுக்கு வந்து ஏதாவது டேக்ஸஸ் கொண்டு வந்தாங்க, அந்த மாதிரி ஏதாவது ஈவெண்ட்ஸ் இருந்தால் தான் கோல்டில் ப்ரைஸ் இம்பேக்ட் இருக்குமே ஒழிய, இல்லாட்டினா இந்த லெவலில் தான் கன்சால்டேட் ஆகும் இந்த த்ரூ அவுட் the இயருக்கே.
ஓகே கோல்டு வந்து கன்சால்டேட் தான் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இது ஒரு தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கரெக்டான டைமாக இருக்குமா சார்?
வாங்கலாம். லாங் டேர்ம் இருந்ததுன்னா வாங்கலாம். ஒரு two To three years எனக்கு ஹோல்டிங் பீரியட் இருக்குன்னா வாங்கலாம்.
okay.
டென் டு லெவன் பர்சன்ட் டெஃபினட்டாக வரும்.
மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்டருக்கு இது என்ன மாதிரியான ஒரு ஃபேஸ் சார்? இதில் வந்து அவங்க அக்யூமுலேட் பண்ணலாமா, இல்லை ப்ராஃபிட் புக் பண்ணலாமா, இல்லை வந்து இன்வெஸ்ட்டும் பண்ணாமல் ப்ராஃபிட்டும் புக் பண்ணாமல் காமாக வெயிட் பண்ணுமா சார்?
ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே
இது is a time to look at. But broad பேஸில் எல்லாத்தையும் போய் வாங்கக்கூடாது. ஸ்டாக் செலெக்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம பேசின செக்டார்ஸ் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே
நமக்கு வந்து ஸ்டாக் செலெக்ஷன் கஷ்டமாக இருந்ததுன்னா ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் போகலாம். It's a time to invest தான்.
okay இப்போ வேல்யூவேஷனும் ஜாஸ்தியாக இருக்குது, டைம் டு இன்வெஸ்ட்னு சொல்கிறோம், அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக இருக்குன்னா நமக்கு அஞ்சு வருஷமாகவே வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக தான் இருக்குது.
ஓகே
நம்ம டூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் கோவிட் பீரியடில் தான் வேல்யூவேஷன் வந்து நார்மல் வேல்யூவேஷனுக்கு வந்தது, ஒரு மாதிரி கரெக்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்த ரன்னப்பே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் twenty one twenty two twenty த்ரீல பார்த்தீங்கன்னா நமக்கு வேல்யூவேஷன் எப்போதுமே ஜாஸ்தியாக தான் இருக்குது. லோ வேல்யூவேஷனில் இந்தியன் மார்க்கெட் இருந்தது வந்து ரொம்ப அபூர்வமாக இருக்குது. லாஸ்ட்டு ஃபைவ் டென் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சர்டன் ஸ்பெசிஃபிக் பீரியடில் தான் இருந்திருக்கு. அதர்வைஸ் வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக தான் இருந்திருக்கு.
ஓகே
ஸோ வேல்யூவேஷன் ஜாஸ்தியாகவே இருக்குங்கிறதுக்காக நம்ம வாங்காமல் இருக்க முடியாது. காரணம் என்னென்னா நம்ம மார்க்கெட் வந்து liquidity driven market.
ஓகே Okay
F I Is கண்டினியூஸாக வாங்குறாங்க. நீங்கள் லாஸ்ட்டு டூ டேஸ்க்கு பிஃபோர் கூட ஒரு நியூஸ் இருந்தது பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானோட you know the corpus is touched all time high.
ஆமாம்.
ஏதோ ஒரு ட்ரில்லியனில் சொல்கிறாங்க, அந்த ட்ரில்லியன் ஃபிஃப்டீன் ட்ரில்லியன் என்னமோ சொல்கிறாங்க, அந்த அளவுக்கு போயிருக்கு. எனக்கு கரெக்டாக வேல்யூ தெரியல. It has it has touched all time high. So per மந்த்துக்கு வந்து huge amount of S I P is coming to the market. So அப்போ there are people are buying continuously through mutual fund.
Okay
So அப்போ அந்த மார்க்கெட் எங்கேருந்து கீழே போகும்?
ம்
போகாது. So we need to be part of this market. வேணும்னா எக்ஸ்போஷர் குறைச்சிக்கலாம். முன்னாடி எண்பது பர்சன்ட் எக்ஸ்போஷர் இருந்தானே இந்த அறுபது வச்சுக்கோங்க போதும். But you should be form part of the market to generate better return. Otherwise we will miss the bus. But market ரொம்ப ரன் அப் ஆச்சு, ரொம்ப வேல்யூவேஷன் ஜாஸ்தி ஆச்சுன்னா ஸ்மால் மிட் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஓகே
கொஞ்சம் டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோவை வச்சுக்கலாம். ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். தென் பாண்டில் கொஞ்சம் எக்ஸ்போஷர் வச்சுக்கலாம். அந்த மாதிரி டைவர்சிஃபிகேஷன் வைக்கலாம். வழியாக மார்க்கெட்டை விட்டு வெளியில் போகிறதுங்கிறது it's not advisable. At the same time don't trade in the derivatives.
Okay
Market நல்லா இருக்குன்ட்டு டெரிவேட்டில் போய் ட்ரேட் பண்ணுறது, இன்ட்ராடேல ட்ரேட் பண்ணுறது, மார்ஜின் ட்ரேடிங் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு அட்வைசபிள் கிடையாது.
Okay
So pick up a right stock, stay invested long time, values investing இது இருந்ததுனாலே பெட்டர் ரிட்டர்ன்ஸ் வரும்.
இந்த மாதிரி மார்க்கெட் கண்டிஷன்ஸில் நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை தேர்ந்தெடுக்கிறது பெட்டராக இருக்குமா, இல்லை ஸ்டாக் பிக் பண்ணுறது கரெக்டாக இருக்குமா சார்?
ஸ்டாக் பிக் பண்ணணும்னா நமக்கான கேபபிலிட்டிஸ் வேணும்.
ஓகே
ஸ்டாக் வந்து எல்லாராலையும் ரைட் ஸ்டாக்கை பிக் பண்ண முடியாது. ஏன்னா வந்து மார்க்கெட்டில் வந்து you have a huge number of stocks இருக்குது. எந்த ஸ்டாக் எப்போ பர்ஃபார்ம் பண்ணணும்னு தெரியாது. போன வாரம் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் ஸ்டாக்லாம் மேலே போச்சு. Because of பங்களாதேஷில் ஒரு ஈவெண்ட் நடந்தது. ஸோ டெக்ஸ்டைல் ஸ்டாக்லாம் மேலே போச்சு. இந்த வார் நடந்தபோது டிஃபென்ஸ் ஸ்டாக்லாம் மேலே போச்சு.
ஓகே
நம்ம அப்போ டிஃபென்ஸ் ஸ்டாக்கை வாங்கியிருந்தோம்னா திருப்பி இப்போ கன்சால்டேட் ஆகிட்டு இருக்கும், இல்லாட்டினா ஒரு மாதிரி ஸ்டாக்னேட்டாக இருக்கும். நமக்கு எந்த லெவலில் எந்த ஸ்டாக்கை வாங்குறதுன்னு நமக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னு சொன்னால் mutual fund is a best route.
Okay அதே மாதிரி அசட் அலோகேஷன், ஏன்னா நம்ம கோல்டு பேசியிருக்கோம், மார்க்கெட்டும் பேசியிருக்கோம், பாண்ட்ஸ்லேயும் என்னென்ன நடந்துட்டு இருக்குங்கிறத பேசுகிறோம். ஸோ இந்த டைமில் இப்போ இருக்கிற இந்த மார்க்கெட் கண்டிஷனுக்கு அசட் அலோகேஷனில் ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வரணுமா, இல்லை நம்ம யூஸ்வலாக எப்படி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோமோ அதே கண்டினியூ பண்ணலாமா சார்?
அதே வைக்கலாம். நமக்கு வந்து இப்போ ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஆஃப் ஏஜ் இருக்கிற இன்வெஸ்டருக்கு sixty to seventy percent equity வச்சுக்கலாம். ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து பாண்டில் இருக்கலாம், ஒரு டென் ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்து கோல்டில் இருக்கலாம்.
ஓகே
அதாவது அந்த ரேஞ்சில் ஹண்ட்ரடில் வந்து சிக்ஸ்டி டுவெண்ட்டி டென் ஃபிஃப்டீன் வந்து கோல்டு ப்ளஸ் வந்து ஃபைவ் பர்சன்ட் வந்து கேஷாக வச்சுக்கலாம்.
ஓகே இப்போ மா பொதுவாக நீங்கள் கூட அதுக்கு முன்னாடி இன்டர்வியூஸில் சொல்லியிருக்கீங்க, நம்ம வந்து மார்க்கெட் அப்பில் இருக்கும்போது ஈக்விட்டிலேருந்து நம்ம விற்றுட்டு டெப்ட் ஃபண்ட்ஸில் வச்சுக்கணும், கேஷ் ஹோல்ட் பண்ணணும் அப்படின்னு. ஸோ இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷன் அந்த சைக்கிளில் எந்த இடத்துல இருக்குது சார்?
நம்ம வந்து இப்போ ஈக்விட்டி எக்ஸ்போஷர் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வரைக்கும் போகலாம். அதாவது கொஞ்சம் higher லெவலில் போகலாங்கிறது தான் இப்போ நம்மளோட வியூஸு.
Okay ஓகே
பட் என்னென்னா நமக்கு இப்போ bond also started giving a better return.
okay
ஏன்னா because of the interest rates are slowing down. So அதனால் பாண்டில் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் வச்சுக்கலாங்கிறது தான் நம்ம அண்டர்ஸ்டாண்டிங். முன்னாடி பாண்டில் அவ்வளோ வேண்டான்னு சொல்லுவோம், இப்போ டெட் ஃபண்டில் அவ்வளோ வச்சுக்கலாம் அப்படின்ட்டு சிக்ஸ்டி பர்சன்ட் ஈக்விட்டி வச்சுக்கலாம்.
okay
சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஈக்விட்டி போகலாம். பட் என்னென்னா டைவர்சிஃபைடாக இருக்கணும்.
ஓகே
ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேட்டடாக இருந்ததுன்னா அந்த செக்டர் அடி வாங்குச்சுன்னா அடி வாங்கிடும். ஸோ டைவர்சிஃபைடு போர்ட்ஃபோலியோவாக இருக்கட்டும். லாங் டேர்மில் பார்த்தோம்னா பெட்டர் ரிட்டர்ன்ஸ் வரும். And we also need to have a cash.
okay
Market ஏதாவது ஒரு டென் பர்சன்ட் ஃபால் ஆச்சுன்னா ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் வேல்யூ ஸ்டாக்ஸை வாங்குறதுக்கு we should have a cash. அது ஒரு டென் ஃபிஃப்டீன் பர்சன்ட் கேஷ் வச்சுக்கணும்.
thank you sir, thank you so much.
ரொம்ப நன்றி.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.